Hi friends, welcome to Devi's home garden. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா விண்டர் சீசன் போயிட்டுருக்கு. விண்டர் சீசன் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியா, சவுத் இந்தியா எல்லாமே வந்து நல்ல கிளைமேட் வந்து டிஃப்ரென்ஸாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி நார்த் இந்தியாவில் வளரக்கூடிய விண்டர் ஃப்ளவர் பிளான்ட்ஸை வந்து நம்ம க்ரோ பண்ணும்போது நமக்கு அந்த அளவு வந்து க்ரோத்தே இருக்காது. ஸோ நான் இப்போ சொல்கிறது பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம மோஸ்ட்லி வந்து க்ரோ பண்ணக்கூடிய winter season flowering plants தான் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நிறைய ஆன்லைனில் வந்து சேல்ஸ் போயிட்டுருக்கோம். winter season flowering plants ஒரு ஃபிஃப்டி ஃப்ளவரிங் பிளான்ட்ஸோட சீட்ஸ் இருக்கும். நம்ம அதை வாங்கி போடும்போது பார்த்திங்கன்னா நம்ம கிளைமேட்டுக்கு என்ன பிளான்ட்ஸ் க்ரோ ஆகுமோ அதுதான் நல்லா வரும். சீட்ஸ் வந்து நல்லா க்ரோ ஆகி வந்தால் கூட அதுக்கப்புறம் அந்த க்ரோத்தே இல்லாமல் அந்த சீட்லிங்லேயே அந்த பிளான்ட் வந்து போயிடும். மோஸ்ட்லி வந்து சீட்ஸு முளைக்கவே செய்யாது. ஸோ நம்ம கிளைமேட்டுக்கு என்னென்ன பிளான்ட்ஸ் வருமோ நம்ம ஈஸியாக கிடைக்கக்கூடிய நர்சரியில் இருக்கக்கூடிய விண்டர் பிளான்ட்ஸை நம்ம க்ரோ பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற செடி பார்த்திங்கன்னா ஜெவந்தி செடி. ஜெவந்தி செடிகளில் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கக்கூடியது தான். விண்டர் சீசனில் பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி நமக்கு வந்து நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் ஆகிடும். நர்சரியிலேருந்து கூட நம்ம இந்த டைமில் வந்து இந்த ஜெவந்தி செடிகளை வாங்கி க்ரோ பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக நிறைய பூக்கள் கொடுக்கும். ஆர்கானிக்கான ஃபெர்டிலைசர் கொடுக்கும்போதே நல்லா க்ரோ ஆகும். இப்போது ஜெவந்தி செடிகள்லேயும் நிறைய ஹைப்ரிட் வெரைட்டிஸ் இருக்குது. அது வந்து டைரக்ட் சன்லைட்டே படாமல் ஷேட்ஸில் தான் வச்சு க்ரோ பண்ண சொல்கிறாங்க. ரொம்ப ஷார்ட்டாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்குது. ஸோ அந்த மாதிரி ஜெவந்தி செடிகளை நம்ம இந்த விண்டர் சீசனில் க்ரோ பண்ணிக்கலாம். winter season flowering plants அப்படின்னு பார்த்தாலே ஃபஸ்ட் அதில் டாலியா இருக்கும். நம்ம ஊர்லெல்லாம் நர்சரியில் பார்த்திங்கன்னா சீசனல் ஃப்ளவரிங் பிளான்ட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த விண்டர் சீசனுக்கு பெட்டுனியா, டயாந்தஸ், டாலியா இந்த மாதிரி பிளான்ட்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து டாலியா வந்து எல்லா சீசன்லேயுமே ஓரளவு வளர்ந்துட்டே வந்தாலுமே இந்த விண்டர் சீசனில் நமக்கு நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்க ஆரம்பிக்கும். விண்டர் சீசனில் இந்த டாலியாவோட க்ரோத்தும் ரொம்ப நல்லா இருக்கும். பார்த்திங்கன்னா ஒரு மிதமான வெயில் அந்த மாதிரி இருக்கும்போது இந்த டாலியா பூக்கள் வந்து நிறைய பூக்கள் கொடுக்கும். டாலியா சீட்ஸ் கூட இப்போ நீங்கள் ஆன்லைனில் வாங்கி க்ரோ பண்ணிக்கலாம். இது வந்து கரெக்ட் டைம் நல்லா க்ரோ ஆகும்.
Winter season flowering plants அப்படின்னு பார்த்தாலே அதில் டயாந்தஸ் இல்லாமல் இருக்காது. டயாந்தஸ் பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் ரொம்பவே அட்ராக்டிவாக நம்ம கார்டனை காமிக்கும். இப்போது வின்டர் சீசனில் பார்த்திங்கன்னா இந்த டயாந்தஸை வந்து நம்ம ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். வின்டர் சீசன் ஃப்ளவரிங் சீட்ஸில் வந்து நமக்கு கண்டிப்பாக டயாந்தஸ் சீட்ஸ் இருக்கும். சீட்ஸ் வந்து போட்டும் இந்த டைம் வந்து க்ரோ பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா க்ரோ ஆகும். நர்சரிலையும் பார்த்திங்கன்னா இப்போது இந்த சீசனுக்குள்ள பிளான்ட்ஸில் வந்து டயாந்தஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த டைமில் நம்ம க்ரோ பண்ணிக்கலாம். வாட்டரிங் மட்டும் சாயில் ட்ரையாக இருந்தால் மட்டும் கொடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ரொம்பவே அழகாக நிறைய பூக்கள் கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா கலாஞ்சோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக நிறைய கலர்ஸ், அதே மாதிரி இல்லை சிங்கிள் பெட்டல்ஸ், இந்த மாதிரி மல்டி பெட்டல்ஸ்லாம் நிறைய இருக்குது. நர்சரியில் எப்போது நம்ம இந்த ஃப்ள பிளான்ட்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியாது. இந்த சீசன் டைமில் தான் வந்து நிறைய அப்படி ஃப்ளவர்ஸில் ஃப்ளவர்ஸாக இருக்கிற மாதிரி கொண்டு வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக நம்ம அட்ராக்ட் ஆகி வாங்காமல் இருக்க மாட்டோம். இந்த பிளான்ட்ஸுக்கு பார்த்திங்கன்னா மழைக்காலங்கள் ரொம்ப அதிகமாக தண்ணி இருக்குது அப்படின்னா இந்த பிளான்ட்ஸ் வந்து அப்படியே அழுகி போயிடும். இது வந்து ஒரு சக்குலன் டைப் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக போதும். இது பார்த்திங்கன்னா நல்ல அழகாக அந்த மாதிரி பிரைட்டான கலர்ஸில் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். நம்ம தண்ணி மட்டும் ரொம்ப பார்த்து தான் இதுக்கு கொடுக்கணும். ரொம்ப ட்ரை ஆனால் கூட இந்த பிளான்ட்ஸ் வந்து உடனே வாடி போகாது. ஆனால் தண்ணி வந்து அதிகமாகாமல் நம்ம பார்த்துக்கணும். இதுக்கு எடுக்கிற சாயில் மிக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் சாஃப்டான சாயில் மிக்ஸ் மணல் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை கொக்கோ பீட்டு அந்த மாதிரி, அதுக்கு கூட வெர்மி கம்போஸ்ட், கார்டன் சாயில் இந்த மாதிரி ஒரு ஒரு சாஃப்டான சாயில் மிக்ஸாக எடுத்துக்கலாம். ரொம்ப டைட்டாக சாயில் வந்து இருக்குது அப்படின்னா நம்ம தண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சாகியாகி அதனாலே வந்து இந்த ரூட்ஸ் அழுக ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தா இந்த பிளான்ட்ஸ் ரொம்பவே அழகாக நம்ம கார்டனில் எப்போவுமே இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா டெய்ஸி ஃபேமிலியில் உள்ள எல்லா பிளான்ட்ஸையுமே நம்ம வந்து இந்த வின்டர் சீசனில் க்ரோ பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன பூக்களாக இது வந்து ஒரு ஹார்டான ஒரு டைப் ஒரு பிளான்ட் தான். இது வந்து ஈஸியாக வந்து வாடி போகாது, அதே மாதிரி அழுகி போகாது. ரூட்ஸ் எல்லாம் ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எல்லா சீசன்லேயுமே க்ரோ பண்ணிக்கலாம். வின்டர் சீசன்லலாம் பார்த்திங்கன்னா நமக்கு கண்டினியூஸாக இது வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். இதுக்கு நல்லா வெயிலும் தேவைப்படுற ஒரு பிளான்ட் தான். மார்னிங் வந்து நல்லா சன்லைட் படுற மாதிரி ஒரு பிளேஸில் வைக்கும்போது நமக்கு சீக்கிரமாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்டே இருக்கும். விண்டர் ஃப்ளவரிங் சீட்ஸ் அப்படின்னு நம்ம வாங்கும்போது பார்த்திங்கன்னா அதில் கண்டிப்பாக வந்து இந்த டெய்ஸி சீட்ஸ் நிறைய இருக்கும். அதில் வந்து இந்த டெய்ஸி பார்த்திங்கன்னா நம்ம சீட்ஸில் க்ரோ பண்ண முடியாது. இதோட ப்ரொபகேஷன் பார்த்திங்கன்னா சின்ன ஒரு கட்டிங்ஸில் க்ரோ பண்ணிக்கலாம்.
ஆனால் அஸ்தர் டெய்ஸி இந்த மாதிரி டெய்ஸீஸ்லலாம் வந்து நம்ம வந்து சீட்ஸில் க்ரோ பண்ணிக்கலாம். அந்த டெய்ஸி எல்லாமே வந்து நமக்கு சீட்ஸ் இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம இந்த டைமில் க்ரோ பண்ணிக்கலாம். அஸ்தர் டெய்ஸி பிளான்ட்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் அந்த பிளான்ட்ஸ் எல்லாம். ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் பார்த்துக்கணும். வாட்டரிங், சாயில் மிக்ஸ், அதே மாதிரி அதுக்கு கொடுக்கக்கூடிய ஃபர்டிலைசர் எல்லாமே கொடுக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு சீசனுக்கு நமக்கு ஃப்ளவர்ஸ் தந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம நெக்ஸ்ட்டு சீட்ஸ் போட்டு போட்டு தான் க்ரோ பண்ணணும். இந்த டெய்ஸி வெரைட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே நமக்கு கண்டினியூவாக கார்டனில் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். பெட்டுனியா இல்லாமல் இந்த விண்டர் சீசன் வந்து கம்ப்ளீட் ஆகாதுன்னே சொல்லலாம். கார்டனிங் வச்சுருக்கவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த விண்டர் சீசனில் பெட்டூனியா வந்து வாங்கி மோஸ்ட்லி எல்லாருமே க்ரோ பண்ணுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி விசிட் பண்ணோம் அப்படின்னா இந்த சீசனில் வந்து கண்டிப்பாக பெட்டூனியாஸை நிறைய கலர்ஸில் லைனாக வச்சுருப்பாங்க. ரொம்பவே பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். அதிலே வந்து ஸ்டார் பெட்டூனியா அந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ்லலாம் இருக்கும்போது நமக்கு அவ்வளோ அட்ராக்ட் ஆகி கண்டிப்பாக வாங்காமல் இருக்க மாட்டோம். இது பாட்டி பார்த்திங்கன்னா நாடன் ஒரு வெரைட்டி தான். இது எப்போவுமே வந்து நான் வந்து ப்ரொபகேட் பண்ணி க்ரோ பண்ணிகிட்டே இருப்பேன் கட்டிங்ஸில் வச்சு. ரொம்ப அழகாக நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுத்துட்ருக்கு. இதுக்கும் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் ரொம்ப ஹார்ஷாக அடிக்கும்போது பார்த்திங்கன்னா இலைகள் வந்து கொஞ்சம் வாட ஆரம்பிக்குது. பூக்களும் அதே மாதிரி தான். ஸோ இந்த விண்டர் சீசன்லலாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வெயில் கம்மியாக படுற மாதிரி ஒரு வச்சுருந்தோம் அப்படின்னா நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்குது. பார்க்கவே அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம பெட்டூனியாஸை க்ரோ பண்ணிக்கலாம். இது நாட்டு வெரைட்டி பெட்டூனியானால் நமக்கு அந்தளவு வந்து கேரிங் கொடுக்க வேண்டாம். ஆனால் ஹைப்ரிட் பெட்டூனியாஸ் நம்ம வாங்கும்போது நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கணும். அதுவும் நர்சரியிலேருந்து நம்ம வாங்கிட்டு வரும்போது நல்லா செக் பண்ணி அதில் ஏதாவது ரூட்ஸ் ஏதாவது அழுகியிருக்கா, தண்டுகள் ஏதாவது அழுகியிருக்கா அப்படின்னு பார்த்து தான் வாங்கிட்டு வரணும். அதே மாதிரி பெட்டூனியாவை நம்ம சீட்ஸ்லேயும் க்ரோ பண்ணிக்கலாம். சீட்ஸும் இப்போ வந்து நம்ம போட்டு க்ரோ பண்ணிக்கலாம். ஸோ நேற்று தான் நான் வந்து சீட்ஸ் வந்து போட்டிருக்கேன். ஆல்ரெடி வந்து ஒன் மந்த் முன்னாடி போட்டிருந்ததும் நல்லா ஜெர்மினேட் ஆகிருக்கு. ஸோ இப்போ வந்து பெட்டூனியா சீட்ஸ் போட்டிருக்கேன், நேற்று தான் போட்டிருக்கேன். ஸோ ஒரு ஃபைவ் டேஸ்லேயே வந்து நல்லா ஜெர்மினேட் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சம் நல்லா கேரிங் கொடுத்தா தான் சீட்ஸ்லேருந்து வளரக்கூடிய பெட்டூனியாஸ் சீக்கிரமாக வளர ஆரம்பிக்குது. பெட்டர் நம்ம வந்து நர்சரியில் வாங்கினோம் அப்படின்னா நமக்கு வந்து உடனே ஃப்ளவர்ஸ் நிறைய கொடுத்துட்டே இருக்கும். சீட்ஸ்லேருந்து வளர்ந்து ஃப்ளவர்ஸ் கொடுக்கறதுக்கு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் ஆகிடும். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா சால்வியா. எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு பிளான்ட். நம்ம நர்சரி எப்போ போகும்போதும் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பார்க்க முடியாது. ஸோ இந்த பிளான்ட்ஸை பார்த்தாலே எனக்கு வாங்கணும் அப்படின்னு தோணும். நிறைய டைம் வந்து நான் இதில் நிறைய கலர்ஸ் வாங்கியிருக்கேன். ஆனால் ஒரு ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் தான் இந்த பிளான்ட்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அது ரெய்னி சீசன் இந்த மாதிரி வரும்போது அது போயிடும். நல்ல கேரிங் கொஞ்சம் கொடுத்து பார்க்கும்போது தான் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் கண்டினியூவாக நம்ம கார்டனில் வந்து க்ரோ பண்ண முடியும்.
இதுக்கும் பார்த்திங்கன்னா மெயினாக வந்து வாட்டர் வந்து கம்மியாக தான் கொடுக்கணும். ரொம்ப தண்ணி தேங்குறது, ரொம்ப சாகியாக மண் இருக்குது அப்படின்னா ஈஸியாக அழுக ஆரம்பிச்சிடும். அது ஒன்று தான் இதிலெல்லாம் ப்ராப்ளம்ஸ் வர்றதே. நம்ம வந்து சாயிலை தொட்டு பார்த்து ட்ரையாக இருந்துச்சு அப்படின்னா மட்டும் கொடுக்கணும். நம்ம ரெகுலராக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி வந்து வாட்டர் கொடுத்துட்டே இருந்தோன்னா எல்லாம் கொஞ்சம் டேஸ்லேயே இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் போயிடும். இதுலேயுமே வந்து சீட்ஸ் இருக்குது. சீட்ஸ்லேயும் இந்த பிளான்ட்ஸை வந்து நம்ம ஈஸியாக க்ரோ பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம அந்த சீட்ஸ் வாங்கி க்ரோ பண்ணிக்கலாம் இந்த பிளான்ட்ஸையும். வின்டர் சீசன் ஃப்ளவரிங் சீட்ஸ் வாங்கினோம் அப்படின்னா அதில் கண்டிப்பாக ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டு இருக்கும். ஃப்ரெஞ்ச் மேரிகோல்டும் பார்த்திங்கன்னா நம்ம வின்டர் சீசன்லேயும் நல்லாவே க்ரோ ஆகும். சம்மரை விட வின்டரில் வந்து நல்லா க்ரோ ஆகும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. சம்மரில் வந்து ரொம்ப அதிகமான வெயில் படும்போது கூட இந்த பிளான்ட்ஸ் வந்து கொஞ்சம் அஃபெக்ட் ஆகும், அடிக்கடி வாடி போகும். நம்ம அதுக்கப்புறம் வாட்டர் கொடுப்போம். ரொம்ப அதிக வெயில் வந்து பூக்களும் வந்து நல்லா பிரைட்டாக தெரியாமல் இருக்கும். ஸோ இந்த வின்டர் சீசன்லலாம் பார்த்திங்கன்னா வெயில் அந்தளவு இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த பிளான்ட்ஸும் நிறைய ஃப்ளவர்ஸ் கொடுக்கும். இதுக்குமே நம்ம அப்படி தான் வாட்டரிங் வந்து ரொம்ப நல்லா பார்த்து தான் கொடுக்கணும். வாட்டரிங் அதிகமாக கொடுத்துட்டோம், வெயிலும் கம்மியாக இருக்குது அப்படின்னா நமக்கு இந்த பிளான்ட்ஸும் வந்து ஈஸியாக வந்து அழுகி போயிடும். ஸோ இந்த வின்டர் சீசனுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிளான்ட்ஸுக்குமே மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா வாட்டரிங் வந்து ரொம்ப நம்ம கேர்ஃபுல்லாக தான் கொடுக்கணும். வாட்டரிங் வந்து கரெக்டாக பண்ணாலே இந்த பிளான்ட்ஸை வந்து கண்டினியூவாக நம்ம கார்டனில் க்ரோ பண்ணிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு winter சீசன் கூட நம்ம வந்து அதோட ஸ்டெம் கட்டிங்கில் ப்ரொபகேட் பண்ணலாம், சீட்ஸில் ப்ரொபகேட் பண்ணலாம். இந்த மாதிரி ப்ரொபகேட் பண்ணி கண்டினியூவாக க்ரோ பண்ணிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரோஜா செடி. ரோஜா செடி பிடிக்காம யாருமே இருக்க மாட்டீங்க. ஸோ இந்த மாதிரி ஹைப்ரிட் ரோஜாக்கள் எல்லாம் வந்து நம்ம வின்டர் சீசனில் வாங்கி க்ரோ பண்ணிக்கலாம். சம்மர் சீசனில் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்ஷான வெயிலில் நம்ம வந்து உடனே வந்து வாங்கிட்டு வந்து வைக்கும்போது நிறைய ரோஜா செடிகள் அஃபெக்ட் ஆகிடும். அதோட பூக்கள் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் நிறைய ரோஜாக்களில். ஸோ உடனே வந்து வாடி போகிறது, நல்லா பேர்ன் ஆகி கூட போகும், ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடெல்லாம் அடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிறத அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வின்டர் சீசனில் ரோஜா செடிகள் வாங்கிக்கலாம். நாட்டு ரோஜாக்கள் பார்த்திங்கன்னா எல்லா சீசன்லேயுமே டாலரேட் பண்ணி மோஸ்ட்லி வந்து நல்லாவே க்ரோ ஆகும். அதுக்கு அந்தளவு கேர் கொடுக்க வேண்டாம். ஆனால் இந்த மாதிரி ஹைப்ரிட் ரோஜாக்கள் எல்லாம் வந்து நம்ம வந்து இந்த மாதிரி வின்டர் சீசனில் வாங்கிட்டு வரலாம். நர்சரிலையும் பார்த்திங்கன்னா இந்த வின்டர் சீசன்ல எல்லாம் நிறைய ரோஜாக்கள் வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம வாங்கிட்டு வரலாம். இந்த ரோஜா பார்த்திங்கன்னா ஆர்கிட் ரோஸ், இது எங்கள் வீட்டில் தான் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு ரோஜா மாதிரி தான், ரொம்பவே அழகாக கொத்து கொத்தாக நிறைய பூக்கள் கொடுக்கும். இது வந்து நாட்டு ரோஜானே சொல்லலாம். இதுக்கு வந்து நம்ம ஆர்கானிக்கான உரங்கள் கொடுக்கும்போதே ரொம்ப நல்லா க்ரோ ஆகுது. ஸோ இந்த மாதிரி ரோஜாக்களும் நீங்கள் வாங்கி க்ரோ பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வெர்பினா பிளான்ட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த பிளான்ட்லேயே நிறையா கலர்ஸ் இருக்குது. இது ப்ரொபகேஷன் பார்த்திங்கன்னா ஸ்டெம் கட் பண்ணி ஈஸியாக ப்ரொபகேட் பண்ணிடலாம். இதுலேயே வந்து ஹைப்ரிட் வெர்பினா பிளான்ட் இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நம்ம சீட்ஸ் போட்டு க்ரோ பண்ணிக்கலாம், கட்டிங்ஸ்லேயும் க்ரோ பண்ணலாம்.
நம்ம விண்டர் ஃப்ளவரிங் சீட்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா அதில் வெர்பினா பிளான்ட் சீட்ஸ் இருக்கும். இந்த வெர்பினா பிளான்ட்டும் அதுவும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். லீவ்ஸ், பூக்கள் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வெர்பினா பிளான்ட்ஸை பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா சீசன்லேயும் க்ரோ பண்ணிக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும் இதோட ஸ்டெம் எல்லாமே. அது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ அந்த வெர்பினா செடியை வந்து நம்ம விண்டர் சீசனில் க்ரோ பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அந்த winter season verbena plants வாங்கியிருந்தேன். ஆனால் அது ரொம்ப சாஃப்டாக இருந்து எனக்கு வரும்போதே வந்து அது வந்து நல்லா அழுகிடுச்சு. டூ டேஸ் ஆயிடுச்சு வரும்போது நல்லா அழுகி வந்துடுச்சு. சீட்ஸ் போட்டிருக்கேன், நல்லா க்ரோ ஆகியே வந்துட்டுருக்கு. இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் ஓரளவு இந்த விண்டர் சீசனில் நம்ம கிளைமேட்டுக்கு வளரக்கூடிய பிளான்ட்ஸ். இதை தாண்டி mini zinnia, pansy, sweet peas, cornflower இந்த மாதிரி செடிகளெல்லாம் ஓரளவு நம்ம கிளைமேட்டுக்கு நல்லா வளரும். அந்தளவு நிறைய பூக்கள் கொடுக்கலனாலும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி சீட்ஸ் வாங்கும்போது விண்டர் ஃப்ளவரிங் சீட்ஸ் வந்து ஒரு ஃபிஃப்டி சீட்ஸ் பேக்கேஜ் வந்து இருக்கும். ஸோ அவ்வளோ வாங்குறத விட நம்ம கிளைமேட்டுக்கு கொஞ்சம் வரக்கூடிய ஃப்ளவர்ஸாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது இந்த ஃபிஃப்டி பேக்கெட்ஸும் வாங்கி போட்டு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம் அவங்க ஒரு வாட்டி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எனக்கும் இந்த மாதிரி ஆசையாக இருக்கும், எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன். ஸோ வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Happy gardening.